அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நமது முந்தைய பதிவிலே குரு ஒருவரால் மட்டுமே சுழுமுனையை திறந்து கொடுக்க முடியும் என்கிற கருத்தை நாம் சொல்லியிருந்தோம். பொதுவாக ஒரு விளக்கத்தை நாம் சொன்னால் அது தொடர்பாக கிளை கேள்விகள் கிளம்புவது வழக்கம். ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார், ஐயா, சில குருமார்கள் சுழுமுனையை திறந்து விடுவதாக சொல்லுகிறார்களே, அன்றியும் ஏராளமாக புதிது புதிதாக நிறைய குருமார்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் எல்லோரும் நல்ல ஞானம் பெற்றவர்கள் தானா, அவர்களை நம்பி செல்லலாமா என்றெல்லாம் வினாவை விடுத்திருக்கிறார். இது போன்ற வினாக்கள் ஏற்கனவே ஏராளமாக நம்மை வந்து சேர்ந்திருக்கின்றன. குருமார்கள் என்று தங்களை அறிவித்துக் கொள்ளக்கூடியவர்கள் எந்த அளவிற்கு நேர்மையாளர்களாக இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிறைகுடம் தழும்பாது, குறைகுடம் கூத்தாடும். உண்மை ஞானத்தை பெற்றிருக்கக்கூடிய நல்லவர்கள் தங்களை வெளிப்படையாக தங்களை குரு என்று சொல்லிக் கொள்வதில்லை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களை சந்திப்பதற்காக ஒருவர் ஒரு சமயம் சென்றிருந்தார். சுவாமி ஒரு கோவணத்தை மாத்திரம் கட்டியபடியாக வெளியிலே நின்றிருந்தார். சுவாமியை இதற்கு முன்பு அவர் பார்த்ததில்லை. அவரிடம் சென்று, நான் குருசாமியை பார்க்க வந்திருக்கிறேன், அவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்டிருக்கிறார். சுவாமி புன்னகைத்தபடியாக உள்ளே எங்கேயாவது வேலையாக இருப்பார் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். உள்ளே சென்று சிலரிடம் கேட்டபோது சுவாமி வெளியே தானே இருந்தார் என்கிற பதில் வந்திருக்கிறது. அப்படி இப்படியாக விசாரித்து பார்த்து வந்தபோது உள்ளே இருக்கிறார் என்று சொன்னவர்தான் சுவாமி சிவானந்தா என்பதை புரிந்து கொண்டார். மகான்களுடைய எண்ணம் இப்படித்தான் இருக்கும். தங்களை எந்த வகையிலும் உயர்த்தி காட்டிக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். சுழுமுனை கதவும் திறக்க வைப்பது குருமார்கள் கையிலே இருப்பதற்கு சில உதாரணங்களை பார்க்கலாம். நரேந்திரன் என்று அழைக்கப்பட்டவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்திக்கிறார். நீங்கள் கடவுளை கண்டிருக்கிறீர்களா? ஆம், கண்டிருக்கிறேன். எனக்கு காட்ட முடியுமா? ஓ, காட்டலாமே. இந்த பேச்சுக்கு பிறகு விவேகானந்தரின் தலையிலே தன் கையை வைத்தார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அந்த அளவிலே அவருக்கு சுழுமுனை திறந்து ஞானம் என்பது சித்தியாகிவிட்டது.
இது மகான்கள் வாழ்க்கையிலே நடந்த நிகழ்ச்சி. ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சாதாரண காளி கோயில் பூஜாரியாகவே வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். தோதாபுரி என்கிற மகான் மூலமாக அவருக்கு ஞானம் கிடைத்தது. அவருக்கு இந்த யோக பயிற்சியை சொல்லிக் கொடுத்து பயிற்சியை செய்ய சொல்லி தோதாபுரி பார்த்தபோது அவர் எதிர்பார்த்தபடியாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் யோக பயிற்சியை செய்யவில்லை. எனவே அருகிலே இருந்த ஒரு கண்ணாடி துண்டை எடுத்து அவருடைய நெற்றியிலே கிழித்து விட்டார். கிழித்துவிட்ட அடுத்த நொடியே ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு பாவக சமாதி கைகூடிவிட்டது. அதன் பிறகு அவரை அசைத்து பார்த்தார், உலுப்பி பார்த்தார், கட்டையால் அடித்து பார்த்தார். எதிலுமே அசையாமல் ராமகிருஷ்ணர் சமாதி நிலையிலே இருந்தார். அதன் பிறகு பல சமயங்களிலே ராமகிருஷ்ண பரமஹம்சர் பாவ சமாதிக்கு சென்று வந்ததை பற்றி அவருடைய வாழ்க்கை சரித்திரத்திலே பார்க்க முடிகிறது. இது எல்லோருக்கும் நிகழ்ந்து விடுமா? தொட்ட மாத்திரத்திலே சுழுமுனை திறப்பதும் ஞானம் கசிவதும் எல்லோருக்கும் ஏற்பட்டு விடுமா என்றால் இல்லை. இன்னார் இன்ன காரியத்திற்காக விதிக்கப்பட்டவர் என்று கொடுக்கப்பட்டவரால் மட்டுமே இதை சாதிக்க முடியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தார். விவேகானந்தரும் அப்படிப்பட்ட ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்ந்திருந்து நல்ல ஞான கருத்துக்களை உலகத்திற்கு சொல்லிச் சென்றார். சுழுமுனை திறப்பதை பற்றி பெரிதாக ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பது அடியனுடைய கருத்து. குரு விசுவாசம் தவறாமல் இருங்கள், குருமார்களை நம்புங்கள். அப்போது நிச்சயமாக எந்த காலத்திலே உங்களுக்கு எதை தர வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள். மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை வாசித்து பாருங்கள். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ என்றே பாடுகிறார். எனக்கு என்ன தேவை என்பது பராபரத்திற்கு தெரியும். எப்போது கொடுக்க வேண்டும் என்பதும் பராபரத்திற்கு தெரியும். அப்போது அதை கொடுக்கும். பால் அருந்தி கொண்டிருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைக்கு கனத்த ஆகாரங்களாக இருக்கக்கூடிய பூரி, சப்பாத்தி, பிரியாணி போன்றவற்றை கொடுக்க முடியுமா? அந்த குழந்தை தனக்கு அவற்றை தரவில்லை என்று அடம் பிடித்தால் அது நியாயமாகுமா? குழந்தையின் பக்குவத்திற்கும் வளர்ச்சிக்கும் ஏற்பவே உணவை மாற்றியமைக்கக்கூடிய நிலையை தாய் எடுக்கிறாள். தாய்க்கு தெரியும் தன் குழந்தைக்கு எப்போது எதை கொடுக்க வேண்டும் என்பது. இன்னும் சில தாய்மார்கள் இருக்கிறார்கள், தன் குழந்தைக்கு தாய்ப்பாலை தருவதா கள்ளிப்பாலை தருவதா என்று எண்ணக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஞானபிதா போன்ற மகா புருஷர்கள் எப்போதாவது தான் தோன்றுகிறார்கள். கால் எடுத்து வைத்த இடத்திலே தென்படக்கூடிய அனைவரும் குருமார்கள் என்று ஆகிவிடுவார்கள் என்றால் இங்கே ஞானம் செழித்து வளர்ந்திருக்க வேண்டும், அறியாமை என்பது போயிருக்க வேண்டும். இது பற்றி நம்மிடத்திலே விசாரித்த ஒரு தம்பி, ஐயா, ஒருவரை பற்றி நான் வலையொலியிலே பார்த்தேன். அவர் கையை வைத்தவுடனே எல்லோரும் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள், தலை சுற்றி ஆடுகிறார்கள். ஏதோ ஒரு மிகப்பெரிய ஞான அனுபவத்தை பெற்றுவிட்டதைப் போல அவர்கள் பிதற்றுகிறார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தேன் என்று சொல்லி அந்த வலையொலி பதிவினுடைய இணைப்பையும் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார்.
வெளிப்படையாக சில விஷயங்களை பேச முடியாது. அந்த காட்சியிலே அவர் காட்டிய நபர் என்னிடத்திலே சித்தவித்தை உபதேசம் பெற்று தவறான வகையிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். இவர் எப்படி இந்த நிலையை அடைந்தார் என்பதை பற்றியும் எனக்கு தெரியும். இதை பற்றி நம்மிடத்திலே வினாவெடுத்த அந்த சகோதரருக்கு விளக்கம் சொன்னேன். நீங்கள் ஞானியாக வேண்டுமா அல்லது ஞானியாக இருப்பதைப் போல தோற்றம் காட்ட வேண்டுமா என்பதை நீங்கள் தீர்மானிக்க முடியும். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சில ஜால வித்தைகளை கற்று வைத்துக் கொண்டு மற்றவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள் என்பதையும் இப்போது வெளிப்படையாக சொல்லிவிடுகிறேன். நீங்கள் ஒரு மடாதிபதியாக ஆக வேண்டும், ஒரு பெரிய ஞானியைப் போல மாற வேண்டும் என்றால் சில காரியங்களை துல்லியமாக செய்ய வேண்டும். முதலாவதாக மனோவசிய கலையை கற்க வேண்டும். ஹிப்னாடிசம், மெஸ்மரிசம் என்று அழைக்கப்படக்கூடிய மனோவசிய கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். பிராணிக் ஹீலிங் என்று அழைக்கக்கூடிய பிராண சிகிச்சை முறையை கற்றிருக்க வேண்டும். தொட்டால் சுகம் தரக்கூடிய அளவிற்கு ரெய்கி, பிராணிக் ஹீலிங் முதலாகிய பயிற்சிகளை கற்று தேர்ந்தெடுக்க வேண்டும். இவைகள் ஏற்பட்டுவிட்டால் அதன் பிறகு சில தந்திரங்களை கடைபிடிக்க வேண்டும். ஒரு வலையொலியை தொடங்குங்கள். உங்கள் வலையொலியிலே நீங்கள் எந்த பதிவை போட்டாலும் ஆகா ஓஹோ என்று சிலாகித்து பேசுவதற்காக ஒரு 200-300 நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களை நல்ல விதமாக கீழே கருத்துக்களை பதிவிடும்படியாக பழக்குங்கள். அதன் பிறகு நல்ல நிலையிலே வளர்ந்து கொண்டிருந்து ஒரு பெரிய நிலையிலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வலையொலி நிறுவனரை அணுகி உங்களை பேட்டி எடுக்க சொல்லுங்கள். அவருக்கு பணத்தையும் கொடுத்து விடுங்கள். உங்களை தாறுமாறாக அவரை கேள்வி கேட்க சொல்லுங்கள். எல்லாவற்றுக்கும் நீங்கள் பொறுமையாக பதில் சொல்லுங்கள். பேட்டியின் முடிவிலே நீங்கள் மிகவும் உயர்ந்தவரை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும்படியாக ஒரு பேட்டியை கொடுங்கள். அதன் பிறகு உங்கள் பிராந்தியத்திலே சற்று பெரிய நிலையிலே இருப்பவர்களாக காணப்படக்கூடிய சிலரை உங்களை அணுகும்படியான சூழலை உருவாக்கி அவர்களோடு புகைப்படம் எடுத்து அதை உங்கள் வலையொலியிலே பதிவிடுங்கள். சிலரை பேட்டி எடுத்து நான் சுவாமியை சந்தித்தேன், சுவாமி என் தலையிலே கை வைத்தார், அவ்வளவுதான், நான் மெய் மறந்து விட்டேன், எனக்கு உடனே ஞானம் வந்து விட்டது என்பது போன்ற வார்த்தைகளை சொல்ல சொல்லி அவற்றை பதிவு செய்து அதையும் உங்கள் வலையொலியிலே பதிவிடுங்கள். இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். கொஞ்சம் பணம் செலவாகத்தான் செய்யும், இருந்தாலும் பரவாயில்லை, இதை சரியாக செய்து விடுங்கள். உங்களால் முடியும் என்றால் பிரபலமாக இருக்கக்கூடிய சிலர் உங்களை சந்தித்ததை போன்ற காட்சிகளை உருவாக்கி அதையும் நீங்கள் பதிவிடலாம். பணம் கொடுத்தால் உங்களிடத்திலே வந்து நீங்கள் சொல்லியதற்கெல்லாம் ஆமாம் சாமி போடக்கூடிய சிலர் இருக்கிறார்கள். அவர்களை அணுகி அவர்களுக்கு பணம் கொடுத்து ஒரு விளம்பர படத்திலே நடிப்பதைப் போல அவர்களை நடிக்க வைத்து அவர்கள் உங்களிடத்திலே வந்து ஞானத்தை கற்றுக்கொண்டார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை உருவாக்குங்கள். முடிந்தது, நீங்கள் மிகப்பெரிய மடாதிபதியாக மாறிவிட்டீர்கள்.
நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கிறது என்று சொல்லுவதற்கு ஒரு கூட்டத்தை தயாரித்தாகிவிட்டது. அடுத்து என்ன? சம்பாதிக்க வேண்டியதுதான். ஒரு அறக்கட்டளையை தொடங்குங்கள். இந்த அறக்கட்டளைக்கு மிகப்பெரிய நபர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பறைசாற்றுங்கள். இந்த பணத்தை கொடுத்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய நிலையை உங்களால் பெற்றுவிட்டார்கள் என்று உலகத்திற்கு பிரகடனப்படுத்துங்கள். நீங்கள் செல்லும் இடங்களிலே எல்லாம் உங்களை பின்பற்றி பலர் வருவதையும், அவர்கள் உங்களை ஆகா ஓஹோ என்று புகழ்வதையும் காசு கொடுத்த ஆட்களை தயார் செய்து இதை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள். வெறுமனே இது மட்டும் செய்தால் போதுமா என்றால் போதாது. நாம் ஏற்கனவே சொல்லியபடியாக ஹிப்னாடிசம், மெஸ்மெரிசம் போன்ற சிலவற்றை கற்றுக்கொண்டு சிலரை உங்களுடைய மனோவசிய தூக்கத்திற்கு ஆழ்த்தி அவர்களுக்கு சில சிகிச்சைகளை செய்யுங்கள். அதில் நீங்கள் நிச்சயம் தேர்ந்தவராக இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒன்று. அதன் பிறகு உங்களை யாரும் அணுகாதபடியாக உங்களுக்கு காவலாக சிலரை நியமித்துக் கொள்ளுங்கள். சுவாமி மிகவும் சக்தி வாய்ந்தவர், அவரை உடனடியாக சந்திக்க முடியாது போன்ற தோற்றத்தை உருவாக்குங்கள். அவ்வப்போது மக்கள் நடமாடக்கூடிய இடங்களிலே அன்னதானங்களை செய்யுங்கள். சுவாமி இதை செய்தார் என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குங்கள். அதன் பிறகு மறுபடியும் இது போன்ற விடயங்களை நீங்கள் செய்தவற்றையெல்லாம் படக்காட்சிகளாக பதிவு செய்து வலையொலியிலே பதிவிடுங்கள். உங்களால் முடியும் என்றால் தொலைக்காட்சிகளை அணுகி அவர்களுக்கு பணத்தை கொடுத்து ஒரு பேட்டியை எடுத்து ஒளிபரப்பச் சொல்லுங்கள். இவையெல்லாம் சரியாக செய்துவிட்டால் தீர்ந்தது. நீங்கள் மிகப்பெரிய ஞானியாகிவிட்டீர்கள். அதன் பிறகு தங்களுடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் எல்லாம் உங்களுடைய அறக்கட்டளைக்கு பணத்தை கொடுப்பார்கள். தொடர்ந்து அன்னதானங்கள் நடக்கும், நிறைய இடங்களை வாங்கலாம், ஆசிரமங்கள் கட்டலாம், மேலும் மேலும் பல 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 நல்ல காரியங்களை செய்வதைப் போல பாசாங்கு செய்யலாம். சில நல்ல காரியங்களை செய்து அதன் மூலமாக அப்பாவி மக்களை கூட உங்கள் பக்கமாக திருப்பலாம். பணம் வந்துவிட்டால் எதையும் சாதிக்கலாம். இவையெல்லாம் நான் கண்டுபிடித்ததல்ல. இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒருவருடைய திட்டமிடல் இப்படித்தான் இருந்தது என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவரே சொல்லுகிறார், பணம் இல்லாமல் எதை செய்ய முடியும்? பணம் தானே எல்லாவற்றுக்கும் காரணம், ஆதாரமாக இருக்கிறது. இருப்பவரிடம் பணத்தை வாங்கி இல்லாதவருக்கு நான் நல்லது செய்கிறேன், இதிலே என்ன தவறு இருக்கிறது என்றும் அவர் கேட்கிறார். மிகப்பெரிய விடுதிகளிலே நிகழ்ச்சிகளை நடத்துகிறார். அதன் பிறகு இது இன்னும் மேலும் மேலும் விருத்தி அடையும். வெளிநாடுகளுக்கு செல்லலாம். அங்கே சென்று உங்களுக்கு தேவையான ஆட்களை தயார் செய்து கொண்டு அங்கே சில நிகழ்ச்சிகளை நடத்தலாம். அங்கேயும் நீங்கள் தொட்டவுடனே சுகமானதாகவும், நீங்கள் தொட்டவுடனே அவர்கள் பரவசம் பெற்றதாகவும் படக்காட்சிகளை பதிவு செய்து, பார்த்தீர்களா வெள்ளைக்காரர்களை, சீனர்களை, இப்படி வேற்று நாட்டை சார்ந்தவர்களை கூட சுவாமி அரவணைத்திருக்கிறார், அவர்களுக்கெல்லாம் அன்பு செய்திருக்கிறார் என்று படக்காட்சிகளை எடுத்து போட்டுக் கொண்டு விடலாம். தீர்ந்தது. நீங்கள் மிகப்பெரிய ஞானியாக மாறிவிட்டீர்கள். இது அருமையான ஃபார்முலா, இதை அப்படியே பிடித்துக் கொள்ளுங்கள்.
இப்படியாக நீங்கள் ஞானியாக மாற வேண்டும் என்றால் இதை தொடர்ந்து செய்யுங்கள். நான் சொன்னபடி செய்து பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி காண்பீர்கள். பணம் வந்து குவியும். அதன் பிறகு அறுசுவை உணவை உண்ணலாம். விரும்பிய மகளிரை சுகித்திருக்கலாம். அதுவும் சாத்தியம்தான். நீங்கள் என்ன சொன்னாலும் எல்லாவற்றையும் கேட்பதற்கு ஆட்கள் வந்து விடுவார்கள். இந்த இடத்தை எட்டி பிடித்து விட்டால் மிகப்பெரிய பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், புகழ் பெற்றவர்கள், இப்படி பலரும் உங்களை நாடி வருவார்கள். அவர்கள் மூலமாக இன்னமும் உங்களுக்கு நல்ல விளம்பரங்கள் கிடைக்கும். நீங்கள் மிகப்பெரிய ஞானியாக மாறிவிட்டதாக உலக மக்கள் மத்தியிலே பதிவு செய்து விடலாம். ஆனால் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் போன்ற ஞான மகான்கள், சித்தர்கள் உங்களை கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நாள் சாவுமணி கட்டாயம் கிடைக்கும். இப்படிப்பட்டவர்களை பற்றி பிரமிப்பதையும் அவர்களை தேடிச் செல்வதையும் வழக்கமாக வைத்திருப்பவர்களும் வீணாகத்தான் போவார்கள். இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் குடும்பத்தோடு தியானம் கற்கச் செல்கிறோம் என்று சொல்லுவதை ஒரு புதிய கலாச்சாரமாக கொண்டிருக்கிறார்கள். அடிப்படை எதுவுமே இல்லை. தங்களுடைய சுய விருப்பங்களை எந்த அளவிலும் விட்டுக் கொடுக்க இவர்கள் விரும்புவதில்லை. ஏதோ ஒரு இடம் மாற்றம், பல இறுக்கமான வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு இடத்திற்கு சென்றோம், ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டோம், இதிலே ஒரு பெருமை, அங்கே நன்கொடைகளை கொடுப்பது. யாரோ பெரிய மகான், அவரிடத்திலே ஆசீர்வாதம் வாங்கிவிட்டால் நான் வாங்கி வைத்திருக்கக்கூடிய கார்களோடு சேர்த்து இன்னும் சில கார்கள் எனக்கு கிடைக்கும், பங்களாக்கள் கிடைக்கும். இப்படிப்பட்ட மனநிலையிலே பயணிக்கக்கூடியவர்களை குறிவைத்துத்தான் இந்த நபர்கள் பயணிக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய காரியங்கள், ஜால வித்தைகள் எல்லாம் அவர்கள் கையை வைத்தார்கள், அவர்களுக்கு அனுபவம் ஏற்பட்டு விட்டதாம், அவர்களுக்கு பிரகாசம் வந்து விட்டதாம், அவர்கள் அழுகிறார்கள், அவர்கள் மிகப்பெரிய ஆற்றலை பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள், அதனால் தான் இத்தனை கூட்டம் கூடுகிறது. இது போன்ற வினாக்கள் தொடர்ந்து என்னிடத்திலே சகோதர சகோதரிகளால் அனுப்பப்பட்டு வருவதையும் செலுத்தப்பட்டு வருவதையும் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். நேர்மையாளர்களாக பயணிக்க வேண்டும் என்று கருதி இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் தனிமையிலே எங்கோ ஒரு மூலையிலே இருந்தபடியாக சொல்ல வந்த கருத்தை சொல்லிச் செல்கிறோம். கேட்பவர்கள் கேட்கலாம், விரும்பாதவர்கள் விட்டு சென்று விடலாம். இதற்காக எல்லோரும் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவர்கள், உங்களுக்கு அந்த ஆற்றல் வந்து விட்டதா, நீங்கள் கை வைத்தால் எங்களுக்கு சுழுமுனை திறக்குமா, இது போன்ற கேள்விகளை கேட்காதீர்கள். எனக்கு எந்த ஆற்றலும் இல்லை, என்னை விட்டு விடுங்கள். நான் மிக மிக சாமானியன். சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அடிப்பொடி தொண்டனாக இருக்கக்கூடிய தொண்டர்களின் கீழான ஒரு சாதாரண தொண்டனாக இருப்பதையே நான் விரும்புகிறேன். இது காரணமாகவே நான் எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வதில்லை. என்னை நாலு பேர் துதிப்பதையும் பாராட்டுவதையும் கூட நான் விரும்புவதில்லை. எதற்கு இந்த மானங்கட்ட மரியாதை என்று சினிமாவிலே கேட்பதைப் போல நான் இதை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. ஒதுங்கி இருப்பதை, தனிமையில் இருப்பதை நான் பெரிதும் விரும்புகிறேன்.
ஒரு திரைப்படத்தில் நகைச்சுவை காட்சியை ஒன்றை பார்த்தேன். கொடுத்த காசுக்கு மேல கூவுறான் நாங்க ஒய்யால என்று ஒரு வசனம் வரும். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. கொடுத்த காசுக்கு சிலர் கூவுகிறார்கள். கூவியதன் காரணமாக அவர்கள் ஞானிகளாக உருவகப்படுத்தப்பட்டு உலகிலே வலம் வருகிறார்கள். இது உண்மையா பொய்யா? உங்களுடைய அறிவுக்கே விட்டு விடுகிறேன். சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த உரிமையும் எடுப்பதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. கட்டுப்பாடுகளை விதித்து இப்படி இருக்கத்தான் வேண்டும், இப்படி இருந்தால் மட்டும்தான் ஞானத்தை பெற முடியும் என்று சொல்லக்கூடிய நாங்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்போம். உங்கள் விருப்பத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.